வணக்கம். maadi Thottam அல்லது வீட்டு தோட்டத்தில் வெண்டை செடியில் இலைகள் சாம்பல் நிறத்தில் மாறுவது எதனால் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ வெண்டை செடியில் வர பூச்சிகளையும் அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க வெண்டை செடி பார்த்தீங்கன்னா இது சாம்பல் நிறத்தில் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள், நான் காட்டுறேன் தெளிவாக. இப்போ இந்த வெண்டை செடியோடைய இலைகளுக்கும் இப்போ இதை பாருங்கள், இந்த செடியிலே காட்டுறேன், இந்த இலைகள் எப்படி இருக்குது, இந்த இலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது மாதிரி வந்ததுனாக்கா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதில் என்ன ப்ராப்ளம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து நோய் தாக்குதல் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அந்த வெள்ளை ஈயால் உருவாகிற நோய் தாக்குதல். இன்னொன்று செம்பேன் அப்படின்ற ஒரு இலைப்பேன் வகையை சார்ந்தது, அந்த பூச்சி இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த செம்பேன் அந்த பூச்சி தாக்குதலால் வந்தது. இது என்ன பண்ணுன்னா, இது ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி தான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இது செய்கிற வேலையை பாருங்கள். இந்த மாதிரி இலைகளை வந்துட்டு சாம்பல் நிறமாக மாற்றி பச்சையை வந்து நடக்காத அளவுக்கு தடைப்பட்டுடும். அதனால் செடியோடைய வளர்ச்சி குன்றி காய்கள் வந்துட்டு சரியாக காய்க்காது. இப்போ இந்த செம்பேன் எப்படி இருக்கும், அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த இலைக்கு பின்னாடி பாருங்கள், நான் இன்னும் தெளிவாக காட்டணும்னா இதெல்லாம் இலைக்கு மேலே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இந்த இலைக்கிட்ட ரெட்டாக சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள். மேக்ஸிமம் பின்னாடி தான் இருக்கும் இது. இப்போ பாருங்கள், ரெட் கலரில் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேய்ஞ்சி போகுது பாருங்கள். இந்த இலைப்பேன் தான், இலைப்பேன் வகையை சார்ந்த செம்பேன் தான் இந்த மாதிரி பண்ணுறது. இதில் இருக்கிற பச்சையத்தை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துடும் அது சாரை. அதனால் இலைகள் வந்துட்டு வெளி நிறமாக மாறிடும், பச்சையம் இல்லாமல். இது செடியோட வளர்ச்சியை வந்துட்டு பாதிக்கும். இது வந்து அதிகமாச்சுன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மழை நாளில் மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா இது சாதா தண்ணியை பீச்சி அடித்தாலே இந்த பூச்சிகள் வந்து எல்லாமே கொட்டிக்கிங்க. அதுக்கு இந்த பேனே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேன் வராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிள் தாங்க. நம்ம செடி வந்துட்டு நம்ம ஒரு 30 நாள் வளருது, 30 நாள் கழித்து என்ன பண்ணணும்னா, வேப்பம் புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு வேர் பகுதியில் நம்ம போட்டு விட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த கசப்பு தன்மைக்கு இந்த செம்பேன் வந்துட்டு வரவே வராது. அப்படி வந்தாலும் இந்த பேன்கள் எல்லாமே வந்து கொட்டிக்கும். அடுத்தது நீங்கள் வந்துடுச்சு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல உங்ககிட்ட எந்த மருந்தும் இல்லை, இயற்கை பூச்சி மருந்து அப்படின்னாக்கா நீங்கள் சாதா தண்ணி எடுத்து பீச்சு அடித்தாலே இந்த பேன்கள் எல்லாமே வந்து கொட்டிக்குங்க. அதுக்கப்புறம் வேப்ப எண்ணெயை வந்துட்டு 2 ml 1 லிட்டரில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாக்கா இது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். உங்கள்கிட்ட வேப்ப எண்ணெய் இல்லை இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் அப்படி இருந்தனாலும் அதையும் நீங்கள் அது மாதிரி தெளித்து விட்டாலே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துட்டு சரியாயிடுங்க. இந்த ப்ராப்ளம் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து எல்லாமே வந்து சரியாயிடும். ஓகே வியூவர்ஸ், இந்த இலைப்பேன் வகையை சேர்ந்த செம்பேனை பற்றி நம்ம விரிவாக அலசிட்டுன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இது மாதிரி இலைகள் இருந்ததுன்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதில் இந்த இலைப்பேன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நான் சொன்ன சொல்யூஷனை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்ல தீர்வு வந்துட்டு கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு வெண்டை செடியும் நல்லா வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.